வணக்கம். விஜிலென்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலென்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். போலி பத்திரப்பதிவுகளை தடுக்க நடவடிக்கைகள். அதிர்ச்சியில் நில மோசடி கும்பல்கள். இஸ்ரோவின் சரித்திர சாதனை. இந்திய வீரர் சுபான்சி சுக்லாவின் வெற்றி பயணம். போதை மாநிலமாக மாறுகிறதா தமிழ்நாடு? போதையில் பாதை மாறிய தமிழ் சினிமா நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா மற்றும் பலர். மக்கள் பாராட்டும் மகத்தான தலைவன் பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் எம்எல்ஏ. நீலகிரி மாவட்ட தேனாடு கம்பை காவல் நிலையத்தில் நடக்கும் சர்வாதிகாரமும் அத்துமீறல்களும் வசூல் வேட்டையும். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடந்த இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் பற்றி ஒரு சிறப்பு பார்வை. விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாசின் நான்காண்டு சாதனைகள், மக்களால் குவியும் பாராட்டுக்கள். தமிழ்நாடு அரசு அரசிதழில் கெஜெட்டில் பெயர் மாற்றம் செய்பவர்களின் கோரிக்கை. விதிமுறைகளை தளர்த்துமா தமிழக அரசு? நடவடிக்கை எடுப்பாரா தமிழக முதலமைச்சர் மற்றும் அந்த துறையை சார்ந்த அமைச்சர் மு பெ சாமிநாதன்? பிரேசிலின் மிக உயர்ந்த குடிமகன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது பெற்ற பிரதமர் நரேந்திர மோடி. மதுபான கடை வரக்கூடாது என போராடிய பொதுமக்களுக்கு உறுதுணையாக நின்ற அஇஅதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத். சட்டத்தின் காப்பாளர்கள் காவல்துறை. ஒரு சமூக கட்டுமானம் பற்றி மனம் திறக்கிறார் சரண்யா மணிமாறன். பளபளக்கும் ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம். கழிப்பறை வசதி இல்லாமல் அவதிப்படும் பயணிகள். பேருந்து நிலையம் உள்ளே அனைத்து பேருந்துகளும் சென்று வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. போக்குவரத்து நெரிசல் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமா ராஜபாளையம் நகராட்சி நிர்வாகம்? கீழடி தமிழ்நாட்டின் தாய்மடி. தமிழர்களின் கோரிக்கைக்கு செவி சாய்க்குமா மத்திய அரசு? உளுந்தூர்பேட்டை தொகுதியில் பல தலைமுறை தாண்டி பேசும் மக்கள் திட்டங்கள். இளைஞர்களின் ரோல் மாடலாக திகழும் ஏ ஜே மணிகண்ணன் எம்எல்ஏ பற்றி ஒரு சிறப்பு பார்வை. கொங்கு மண்டலத்தின் ஜீவ நதியான பவானி நதியை மாசுபடுத்தும் திட்டங்களுக்கு எதிராக போராடி வெற்றி பெற்ற விவசாயிகள். கெங்கவல்லி ஒன்றிய மாணவ மாணவியர்களின் கனவு நிறைவேறுமா? கடலூர் மாவட்டத்திலேயே சிறந்த உட்கோட்டமாக விருத்தாச்சலம் உட்கோட்டம் முதலிடம். விருத்தாச்சலம் டிஎஸ்பி இ பாலகிருஷ்ணனுக்கு மக்களால் குவியும் பாராட்டுக்கள்.
சுற்றுப்பயணத்தை தொடங்கிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் முன்னூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் போக்சோவில் கைது. பெண் கொடுமைக்கு தற்கொலை மட்டும்தான் தீர்வு அல்ல. பெண்களே விழித்துக் கொள்ளுங்கள். ரிதன்யாவின் தற்கொலையே இறுதியாக இருக்கட்டும். குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், மொபைல் எண் இணைத்தல் முதல் புதிய குடும்ப அட்டை பெறுதல் வரை தலைவிரித்தாடும் லஞ்சம். இவை அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாத நமது விஜிலென்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழில் பரபரப்பான விற்பனையில் உடனே வாங்கி படியுங்கள் நமது விஜிலென்ஸ். பார்த்து மகிழுங்கள் விஜிலென்ஸ் டிவி. இணைவீர் விஜிலென்ஸ் மக்கள் இயக்கத்தில். தொடர்புக்கு விஜிலென்ஸ் டாக்டர் டி ஆனந்தன் துரைராஜ். கைபேசி எண் எண்பத்தி ஒன்பது எழுபத்தி மூன்று நாற்பத்தி ஒன்று ஐம்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.